மாருதியில் வந்து ஸோ இவி வெஹிக்கிள் கிடையாது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, ஸோ இவி வெஹிக்கிள் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்ன்ட்டு. ஸோ அது வந்து இப்போ now launch பண்ணியிருக்கோம். ஸோ ஃபிசிக்கலாக வந்து ரன்னிங் ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளியே பார்க்கலாம்.
கோவையில் அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி நெக்ஸா ஷோரூமில் மாருதி சுசுகியின் புதிய மின்சார வாகனமான இ விடாராவிற்கு வரவேற்பு அளிக்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வை ஷோரூம் நிர்வாகிகள் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோயம்புத்தூர் மாவட்ட பஞ்சாயத்து உதவியாளர் இயக்குநர் கமலக்கண்ணன், அம்பாள் ஆட்டோ துணைத் தலைவர் அனீஷ் முத்துசாமி, மாருதி சுசுகி இந்தியா பகுதி மேலாளர் சௌரப் அகர்வால் மற்றும் வணிக தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் இ விடாரா காரை நிர்வாகபூர்வமாக அறிமுகப்படுத்தினர். மூன்று நாட்களுக்கு இந்த வாகனம் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்படுகிறது. விரைந்த சார்ஜிங் வசதி, வீட்டு சார்ஜிங் சிஸ்டம், உயர்திறன் கொண்ட பேட்டரி மற்றும் ஏழு ஏர்பேக் உள்ளிட்ட பலவிதமான பாதுகாப்பு அம்சங்களுடன் இ விடாரா வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் என் பேர் ராதாகிருஷ்ணன். ஸோ அம்பாள் ஆட்டோ அவினாசி ரோட்டில் நான் கிளஸ்டர் ஹெட்டாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அம்பாள் ஆட்டோவில் ஸோ மாருதி சுசுகியோட இ விட்டாரா வெஹிக்கிள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன் மாருதியில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வருது, ஃபுல்லி எலக்ட்ரிக். ஸோ இது வந்து சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஏர் பேக்ஸ் வந்துடுது. ஸோ த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துருக்காங்க. ஸோ அதுவாக கம்ஃபர்ட், கன்வீனியன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ சன்ரூஃப் வந்து வித் ஃபிக்ஸட் கிளாஸோட வருது நம்மளுக்கு. ஸோ இது இல்லாமல் reverse front and rear parking sensor வந்துடுது. ஸோ அதே மாதிரி லெவல் டூ அடாஸ், ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் ஆட் ஆயிருக்கு நம்மளோட வண்டியில். ஸோ இது இல்லாமல் ஸோ வேரியன்ட்ஸ், ஸோ கிட்டத்தட்ட நாலு வேரியன்ட்ஸ் வரப்போகுது. So coming one or two மந்த்ஸில் vehicle நம்மளை லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் இப்போ வண்டி பார்க்குறதுனா ஸோ த்ரீ டேஸ் நம்ம அம்பாள் ஷோரூம் கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் டிஸ்பிளேக்கு வச்சுருக்கோம். ஸோ இன்னைக்கு ஸோ செவ்வாய், ஸோ புதன் மூணு நாளைக்கு வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து latest model. So ADAS level two எல்லாமே வந்திருக்கு. ஸோ சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா பவர் பிரேக்கிங் சிஸ்டம் வந்திருக்கு. ஸோ ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஃபீச்சர்ஸாக வந்திருக்கு உங்களுக்கு. ப்ரைஸிங் இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணல. So mostly next month or next June ஜூலைலாம் வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் வந்துடும். ஸோ கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஃபோர் டியூல் டோன் கலர்ஸ் வருது. ஸோ அது இல்லாமல் ஃபைவ் கலர்ஸ் வந்து நார்மல் சிங்கிள் கலர்ஸில் வருதுங்க. டோட்டலாக நைன் கலர்ஸ் வருது. இப்போ வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வண்டி பார்த்த கஸ்டமர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்ஸ், தென் spacious, so rear space, so boot space, leg space எல்லாமே வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க. ஸோ மாருதியில் வந்து ஸோ இவி வெஹிக்கிள் கிடையாது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, ஸோ இவி வெஹிக்கிள் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்ன்ட்டு. ஸோ அது வந்து இப்போ now லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபிசிக்கலாக வந்து ரன்னிங் ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளியே பார்க்கலாம்.